அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு பெரியார், ஒரு மனிதர் அவருடைய பிரதேசத்திலிருந்த ஒரு அரச சபைக்கு தினமும் போய் வந்தார். அரசர் அந்த பெரியவருக்கு உத்தரவிட்டிருந்தார், நீங்கள் தினமும் என்னுடைய அரச சபைக்கு வர வேண்டும், வந்து ஏதாவது நல்ல விஷயங்களை எங்களுக்கு போதிக்க வேண்டும் என்று சொல்லி உத்தரவிட்டிருந்ததனால் அந்த பெரியார் தினமும் அந்த அரச சபைக்கு போய்கொண்டே வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது அவர் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான், எங்களுக்கு தீயது செய்தவர்களுக்கும் நாங்கள் நல்லதுதான் செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வந்தார். இவ்வாறு அவர் ஒவ்வொரு நாளும் போதனை செய்வதும் அவருக்கு அரசர் நிறைய வெகுமதிகள் அன்பளிப்புகள் கொடுத்து அனுப்புவதை பார்த்து அந்த அரச சபையினுடைய வாயில் காவலனுக்கு பொறாமை ஏற்பட்டது. இவர் தினமும் வந்து வந்து நல்ல விஷயங்களை சொல்லி அன்பளிப்புகளை வாங்கி கொண்டு போகிறாரே என்று ஒரு பொறாமை ஏற்பட்டது. அப்போ அந்த பையன் என்ன செய்யணும், இவரிடத்திலிருந்து அரசரிடத்திலிருந்து இவருக்கு அன்பளிப்புகள் கிடைப்பதை நிறுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் அவன் என்ன செய்கிறான், அந்த பெரியவரை ஒரு நாள் தன்னுடைய வீட்டுக்கு காலை சாப்பாட்டுக்கு வர வேண்டும் என்று சொல்லி அழைக்கிறான். ஆனால் அழைப்பதற்கு முன்னால் அரசரிடத்தில் அந்த பெரியவருக்கு தெரியாமல் ஒரு விஷயத்தை சொல்கிறான். என்ன என்று சொன்னால், அரசே, இந்த பெரியவர் இருக்கிறாரே, அவர் வந்து எப்பொழுது பார்த்தாலும் உங்களுடைய வாயிலிருந்து நாற்றம் வருகிறது, துர்வாடை வருகிறது என்று என்னிடம் சொல்கிறார். ஆனால் உண்மையிலே அந்த பெரியவருடைய வாயிலிருந்து தான் துர்வாடை வருகிறது என்பதை நான் அறிவேன் என்று சொன்ன பொழுது அந்த அரசர் சொல்கிறார், அப்படியா, நாளை வரட்டும், நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லி அந்த வாயில் காவனை வெளியே அனுப்பி விடுகிறான். அந்த வாயில் காவலன் வெளியே போய் தன்னுடைய வீட்டுக்கு சென்று உணவு சமைக்கிறான். அந்த உணவிலே வெங்காயமும் நிறைய வெள்ளை பூடும் சேர்த்து அதிகமாக சேர்த்து சமைக்கிறான். அந்த பெரியவரும் வருகிறார். வந்து இவனுடைய வீட்டில் உணவுகளை நல்ல முறையில் சாப்பிட்டு விட்டு, திருப்தியாக சாப்பிட்டு விட்டு, அவனுக்காக பிரார்த்தித்து விட்டு அங்கிருந்து வருகிறார். இப்பொழுது வருகின்ற பொழுது அந்த பெரியவருக்கு தெரியும், நான் அதிகமாக வெங்காயமும் வெள்ளை பூண்டும் சாப்பிட்டு விட்டேன், எனவே அரசரிடத்தில் பேசுகின்ற பொழுது என்னுடைய வாயிலிருந்து வெங்காய வாடை வெள்ளை பூண்டு வாடை வெளியாகி அது அரசரை துன்புறுத்தும், அவருக்கு எரிச்சலை கொடுக்கும் என்பதை அறிந்து கொண்டு அரச சபைக்கு வருகின்ற பொழுது தன்னுடைய வாயை மூடிக்கொண்டு, கைகளால் வாயை மூடிக்கொண்டு அரசருக்கு பக்கத்திலே வந்து நிற்கிறார். இதை பார்த்தவுடன் அரசருக்கு தன்னுடைய வாயில் காவல் சொன்னது உண்மைதான் என்று நினைத்து அவருக்கு உணர்வு உண்டாகி அங்கே அவர் கடுமையாக கோபப்படுகிறார். அதனால் என்ன செய்கிறார், அந்த அரச சபைக்கு வந்த தன்னுடைய அந்த பெரியவருக்கு அவர் வாயை மூடிக்கொண்டிருப்பது என்னுடைய வாயிலிருந்து வரக்கூடிய துர்நாற்றத்தை அவர் தவிர்த்து கொள்வதற்காகத்தான் தன்னுடைய வாயையும் மூக்கையும் மூடிக்கொண்டிருக்கிறார் என்பதை நினைத்து அரசர் ஒரு கடிதம் எழுதுகிறான். என்ன கடிதம் எழுதுகிறான்? இந்த கடிதத்தை கொண்டு வரக்கூடியவருக்கு அதிலே இருப்பது போல கொடுத்து விடு என்று சொல்லி ஒரு கடிதத்தை எழுதி தன்னுடைய அரச சபையிலே குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கக்கூடியவரிடத்தில் கொடுக்கும்படி அந்த கடிதத்தை கொடுத்து விடுகிறார். இப்பொழுது அந்த கடிதத்தை எடுத்துக்கொண்டு செல்கின்ற பொழுது நடுவிலே இந்த வாயில் காவலன் சந்திக்கிறான். அந்த நேரத்தில் அந்த வாயில் காவலன் கேட்கிறான், உங்களுக்கு பெரியவரே அரசர் என்ன சொன்னார் என்று கேட்ட பொழுது, வழமையாக எனக்கு அன்பளிப்புகள் தந்தார், ஆனால் இன்றைய தினம் எழுத்து மூலமாக சில அன்பளிப்புகளை தந்திருக்கிறார், நான் அதை கொண்டு போய் கொடுத்தால் எனக்கு அந்த அன்பளிப்புகள் கிடைத்துவிடும் என்று சொல்லி அந்த பெரியவர் சொன்ன பொழுது அந்த வாயில் காவலன் யோசிக்கிறான், ஆனால் நான் இவருக்கு மாற்றமாக அல்லவா ஏதாவது ஒரு தண்டனை கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அல்லவா நான் இவ்வாறு செய்தேன், ஆனால் என்னுடைய அந்த சூழ்ச்சி பலிக்காமல் போய்விட்டது என்று சொல்லி, சரி எப்பொழுது பார்த்தாலும் உங்களுக்கு தானே அரசர் அன்பளிப்பு தருகிறார், இன்றைய தினம் ஒரு நாளாவது எனக்கு அந்த அன்பளிப்பை தரக்கூடாதா என்று ரொம்ப பணிவோடு கெஞ்சி கேட்கிறான். இனி இவன் கெஞ்சி கேட்டதினால் பெரியவரும் அந்த கடிதத்தை கொடுத்து விடுகிறார். இவன் எடுத்துக்கொண்டு அந்த கடிதத்தை கொண்டு போய் சேர்க்க விடுன்னு கொடுத்து அதற்குரிய அந்த கூலிகளை தரும்படி கேட்கிறான். அப்ப அதை பார்த்து அந்த தண்டனை கொடுக்கக்கூடியவன் அந்த அதிகாரி பார்த்து விட்டு அந்த அவனை தூக்கி அப்படியே சிறையில் வைக்கிறான். அப்பொழுது அவன் கேட்கிறான், எனக்கு அரசர் அன்பளிப்பாகத்தானே தந்திருக்கிறார், நீ என்ன என்னை சிறையில் தூக்கி கொண்டு போய் வைக்கிறாய் என்று கேட்ட பொழுது அந்த சிறை அதிகாரி அவனது கடிதத்தை காட்டுகிறான். இந்த கடிதத்தில் இவ்வாறு தான் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன தெரியுமா? இந்த கடிதத்தை யார் கொண்டு வருகிறானோ அவனுடைய கழுத்தை வெட்டி அவனை கொலை செய்து அவனுடைய மூக்கை அறுத்து என் முன்னால் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி இதிலே எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்ன பொழுதுதான் அந்த வாயில் காவலுக்கு தன்னுடைய சூழ்ச்சி தனக்கே விதிமாறி வந்துவிட்டது என்பதை உணர்ந்து அவன் கத்த ஆரம்பிக்கிறான். இது எனக்கு அரசர் தந்ததல்ல, அது அந்த பெரியவருக்கு கொடுத்தது, நான் தான் பறித்து எடுத்துக்கொண்டு வந்தேன் என்று கூச்சல் போடுகிறான். அப்படி கூச்சல் போடுகிற நேரத்தில் இந்த அரசு அந்த வாயில் காவலாக இருக்கக்கூடிய அவனுடைய அந்த கூச்சலை அந்த தண்டனையை கொடுக்கக்கூடிய அதிகாரி காதிலே வாங்கிக் கொள்ளவே இல்லை. எவ்வளவோ கத்தி பார்த்தான், கெஞ்சி பார்த்தான், எதுவுமே நடக்கவில்லை. கடைசியில் நடந்தது என்ன? அந்த கடிதத்தில் அரசர் எழுதின போலவே நடந்தது. அவனுடைய கழுத்து வெட்டப்பட்டது, மூக்கை அறுக்கப்பட்டு அரசருடைய முன்னால் கொண்டு வரப்பட்டது. மறுநாள் அந்த பெரியவர் காலையிலே வருவதை பார்த்து, உயிரோடு வருவதை பார்த்து அரசர் திகைத்து போய்விடுகிறார். என்ன நடந்தது என்று கேட்ட பொழுது அந்த பெரியவர் நடந்ததை சொல்கிறார். நீங்கள் அரசரே எனக்கு அன்பளிப்பாக தந்திருப்பீர்கள் என்று சொல்லி அந்த கடிதத்தை கொண்டு போனேன். கொண்டு போகும் பொழுதே வாயில் காவலன் அதை எடுத்து விட்டான். அவன் பணிவோடு கேட்டதனால் நான் கொடுத்து விட்டேன் என்று சொல்லி தன்னுடைய நடந்த சம்பவங்கள் எல்லாம் சொன்ன பொழுது அரசருக்கு உண்மை புரிந்தது. பெரியவர் எப்போதுமே சொல்லுவாரே, நமக்கு தீயது செய்தவர்களுக்கு நாம் நல்லதுதான் செய்ய வேண்டும் என்று சொன்னாரே, அது இன்றைய தினம் பலித்திருக்கிறது என்பதை நினைத்து அந்த பெரியவருக்கு அரசர் மென்மேலும் அன்பளிப்புகளை வழங்கி அவரை கண்ணியமாக அனுப்பி வைக்கிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது சொன்னால், நாம் யாருக்காவது வேண்டுமென்று ஏதாவது தீவினை செய்தோம் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு நாம் நினைக்கக்கூடிய சூழ்ச்சிகள் எல்லாம் நமக்கே திருப்பி ஒரு நாள் பாதிப்பாக வந்துவிடும். எனவே யாருக்கும் எந்த அநியாயமும் நினைக்காமல் மற்றவர்களை தாழ்த்தி விடாமல் எல்லோருடன் சரிசமமாக கண்ணியமாக நடக்க பழகிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அத்தனை பேருக்கு அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.